ஆபாசமாக செய்கை செய்தார்.
என்ன என்ன பண்ணாரு?
ஆஹ் முத்தம் கொடுப்பது போல, ஆம் ஆ வாயை ஒரு மாதிரி குவித்த மாதிரி முத்தம் கொடுப்பது போல் செய்தார்.
ஒரு கை கொடுத்தது.
ஆஹ் இதனால் என் கணவர் அவரை கூ கண்டித்து கேட்டபோது, ஆமா நான் அப்படிதான் பண்ணுவேன், நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ, உன்னால என்ன செய்ய முடியுமோ செய் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னதுனால என் கணவர் உடனடியா நூறுக்கு கால் செய்து அவசர உதவி என்னை அழைத்து அவர்களிடத்தில் புகாரை அளித்தார். அதையும் அந்த நபர் பார்த்து கொண்டுதான் வந்தார். மேலும் நாங்கள் வாங்க பி டூ police ஸ்டேஷனுக்கு போகலாம் என்று அழைத்த போது, ஆ வா போலாம், நான் உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுட்டு அவரும் எங்க கூடவே பி டூ police காவல் நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். பி டூ காவல் நிலையத்தை நெருங்கும் போது வண்டியை வேகமாக எடுத்து தப்பிக்க முயன்றார். இதனால் என் கணவர் அவர்கள் வண்டியை நிறுத்திவிட்டு அவரை பிடித்து அழைத்து காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வரும்போது உள்ளே அவரை அழைத்து செல்லும் போதுதான் மற்ற காவலர்கள் கூறினார்கள், அவரும் இந்த பி டூ.